நாமக்கல்ல நான் போன அன்னைக்கு வந்து சுற்றி வட்டாரம் முழுக்க வந்து திருவிழா, மாரியம்மன் கோயில் திருவிழா. ஒரு ஊருள்ள போகும்போது பிரம்மாண்டமான திருவிழா, உள்ள நுழைய முடியல, நம்ம பேசுறதுக்கான சூழலும் மைக்கில் அமையல. அழகு குத்திக்கிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே மக்கள் போய்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் எல்லாம் அமைதியானதுக்கு பிற்பாடு நான் பேசினேன். அப்போ இதே மாதிரி அந்த விஷயங்களை பேசிட்டு தலைவர் திட்டத்தெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு அதை சொன்னேன். ஆனால் மோடி திரும்ப திரும்ப வராரு, இந்தியாவுக்கே பிரதமராக இவ்வளோ நாள் இருந்தார், தமிழ்நாடே அவர் கண்ணுக்கு தெரியல, இப்போ வராரு.
ம்.
நம்ம கொரோனாவில் செத்தான் ஏண்டான்னு வந்து கேட்கல, தூத்துக்குடியில் மழை வெள்ளத்தில் செத்தான் ஏண்டான்னு வந்து கேட்கல, சென்னையில் நாங்கள் நடுத்தரில் நின்ன சோத்துக்கு இல்லாமல் கேட்கல, இங்கே இந்த மக்கள் வந்து எவ்வளோ சிரமப்படும், ஒரு இடத்துக்கும் நம்ம பாதிக்கப்படும் போது ஒரு நாள் அவர் வந்து கேட்கல. ஆனால் இன்னைக்கு வராரு வெக்கமே இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு தான் ஒரு பிரதமர் மாதிரி, ஏதோ சேலம் சித்த வைத்திய சிவராஜ் மாதிரி 3 நாள் அந்த ரூம்ல திருப்பூரில் இன்று விஜயம், கைகால் நடுக்குமா, இரவில் வீடு செல்ல தயக்கமா, பேர பிள்ளைகளா என் பேச்சை கேளுங்கடான்னு சொல்லுவாரு.
இப்போ 8 தடவை.
அதே மாதிரி இங்கே எங்கேயோ ரூம் போட்டு வச்சிருக்காரான்னு தெரியல, சுற்றி சுற்றி திருப்பூர் விஜயம், கோயம்புத்தூர் விஜயம் சுற்றி சுற்றி வராருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தப்ப அழகு குத்திக்கிட்டு அதில் ஒருத்தர் வந்தார். வந்துட்டு என்ன பண்ணாரு, கேட்டுக்கிட்டே வராரு போல இருக்கு. நான் சொல்றேன் இதெல்லாம் சொல்லிட்டு திட்டங்கள்லாம் சொல்லிட்டு மோடி இங்க வந்தாரா வரலன்னு சொன்னோன்னா அழகு குத்திட்டு அதை எடுத்துட்டு வந்தவர் என்ன சொல்றாரு, கடுமையான வார்த்தையில சொன்னார். பக்கத்துல வேன் கிட்ட வந்து சொன்னார். என்ன சொன்னார்னா, அவன் மட்டும் வரட்டும் எங்க, அவனை நான் எச் ராஜாவாலே அடிப்பேன். எச் ராஜாங்கிறத நான் சொல்றேன். அவர் சொன்னார். அண்ணாமலை ஒன்று சொன்னார்ல, இந்திய எதிர்ப்பு என்ன சொன்னாரு, என்ன சொன்னார், பிஞ்ச செருப்புன்னு அதை தான் அவர் சொன்னார்.
ஆமாம், பிஞ்ச செருப்பு.
அவர் சொன்னார் அதாலே அடிப்பேன்னு ஒரு பக்தர் அழகு குத்துறதை கழட்டி வச்சுட்டு வந்தவர் எமோஷனலா அதை சொன்னாருங்கிறதெல்லாம் நம்ம கண்கூட பார்த்தோம். சாதாரண ஜனங்கள்.
அதாவது நாமக்கல்ல அது நடக்குது.
இது நாமக்கல்ல ராசிபுரத்துக்குள்ளார ஒரு கிராமத்துல, பெரிய கிராமத்துல, பேரை மறந்துட்டேன். சுத்தி சுத்தி அன்னைக்கு எல்லாமே மாரியம்மன் திருவிழா தான். அப்பவும் சொன்னேன், அங்கே மாரியம்மன் திருவிழாவில் வளையல் வைக்கிறவர் பொறி வைக்கிறவர்கள்னு இருந்தாங்க. அவர்கிட்ட கேட்டேன், என்ன போன வருஷத்து ரொம்ப மோசம் அப்படின்னாரு. இன்னும் மோசமாக தான் இருக்கும், ஏன்னா மக்கள்கிட்ட வாங்கும் சக்தி இல்லை, பணம் இல்லை.
ம்.
இந்த திருவிழா வந்து எவ்வளோ ஜகஜோதியா இருக்கும், இவ்வளோ மோசமாக இருந்து எந்த கடையிலையும் எந்த ஒரு பொட்டி கடைக்காரர் கூட வாழ முடியாத அளவுக்கு இங்கே பண்ணிட்டாங்கன்னு சொன்னப்போ அவங்களும் ஆமாம் உண்மைன்னு கேட்டாங்க. அடுத்த முறை நீங்கள் வாக்களிச்சீங்கன்னா இந்த திருவிழா ஜெகஜோதியாக நடக்கும், மக்கள்கிட்ட வாங்கும் சக்தி வந்துடும், தலைவரோட ஆட்சி அங்கே வந்துருச்சுன்னா இன்னைக்கு நீங்கள் வாங்கும் சக்தி இருக்கிறது தலைவர் கொடுக்குற 1000 ரூபாய் எடுத்துக்கிட்டு தான் பெண்கள் திருவிழாக்கு வந்திருக்கிறாங்க, அங்கங்கே பொருள் வைக்கிறது. இது இல்லைன்னா இந்த திருவிழாவில் இதுவும் இருக்காது, சுத்தமாக ஒன்றுமே வியாபாரமே உங்களுக்கு இருந்திருக்காது.
ம்.
இன்னைக்கு கடத்தருக்கு வந்து 4 பேர் வளையல் வாங்கலாம் அது வாங்கலாம்னா யார் வீட்டுக்காரர் கொடுக்க போறாரு? தலைவர் கொடுக்குற 1000 ரூபாய் மாதம் கொடுக்குறாருல, அது இந்த திருவிழாக்கு எடுத்து செலவு பண்ணுறதுனால தான் உங்களுக்கு வாங்கும் சக்தி இருக்கு, மக்கள் வந்து வாங்குறாங்க. அடுத்த ஆண்டு மோடி திருப்பி ஜெயிச்சாருன்னா கடையில மூடிட்டு போக வேண்டியதுதான். மாறா நம்ம ஆட்சி வந்துருச்சுன்னு சொன்னா இந்த திருவிழா ஜெகஜோதியா இருக்கும், உங்களுக்கு வருமானம் பிறகு மக்கள்கிட்ட நல்ல பணப்புழக்கம் வரும்னு சொன்ன பிறகு அதையும் அவங்க கொண்டாடி கேட்டாங்க ஒரு ஊர்லேயே அப்படின்னு.
பொதுவாக வந்து ஊடகங்கள் யாருக்கு சார்பாக இருக்குது, அது எப்படி இயங்கிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியுது. பல முறை அதை பேசியாச்சு, அம்பலப்படுத்தியாச்சு. இருந்தாலும் நீங்கள் களத்துக்கு போயிட்டு வந்துருவீங்க. நேரடியான போட்டி என்பது திமுக வெர்சஸ் அண்ணாமலை தான் இருக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து மீடியா நேரட்டிவாக இருக்குது. அது உண்மையா?
அப்படிலாம் இல்லை. அவர் வந்துங்க ஆக்சுவலாக அங்கே வந்து அண்ணாமலை வந்து 3வது இடம் தான் வருவார். 4 பேர் நிற்கிறாங்க, வாய்ப்பு இருந்தால் 4வதும் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
இப்போ வெற்றிகரமாக நாலாவது இடத்துக்கு.
ஆமா, ஏன்னா அவருக்கு வந்து நம்ம ஜெயிப்போமான்னு தெரிஞ்சுதான் அவர் வேட்பு மனுவையே தவறா தாக்கல் பண்ணார். அப்படியா தள்ளுபடி பண்ணிருவாங்கிறதுக்கு தான் பண்ணாரு. அதே மீறி தான் மீடியாவோட கண்ணோட்டம் அதை உருவாயிருக்கு. இன்னொன்று தெரிஞ்சுங்க, அது கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க, நான் முதல்ல சொன்ன மாதிரி தமிழ்நாடு முழுக்க மக்களுக்கு தெரிஞ்சது. நீங்க வந்து வெறும் நகரம் சார்ந்த அரசியல், சோசியல் மீடியாவில் எழுதுறது, அதுல பாஜகவோட பதில் சொல்றது, அதுவுமே இங்க இப்ப மையமான அரசியல் கிடையாது. இங்க வந்து கிராமங்கள் தான் அதிகம். அப்ப நீங்க வந்து இப்போ கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டாலும் நகரம் ஒரு தொகுதின்னா சுத்து வட்டார 6 தொகுதி, ஒரு நாடாளுமன்றத்துக்கு 6 தொகுதி, சட்டசபை தொகுதி, கிராமங்கள் சேர்ந்து வரும்.
ம்.
அப்ப கிராமம் ஒரு நீங்க வானதி மாதிரி நின்ன ஒரு தொகுதியா இருந்தாலும் கூட நீங்க சொல்றதுல முன்ன பின்ன பேசலாம். அப்ப கிராம மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் ஒரு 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 நாடாளுமன்ற தொகுதிக்கும் 6 சட்டமன்ற தொகுதி, பல கிராம மக்கள் சேர்ந்து வரும். கிராம மக்களுக்கு 2 சின்னம் தாங்க தெரியும். ஒண்ணு வந்து இன்னைக்கு வந்து உதயசூரியன் பிரதானமா தெரியுது. ஏன் தெரியுதுன்னு சொன்னா இந்த 3 ஆண்டுகள் சாதனையில பெண்கள் வந்து உதயசூரியனை ரெட்டலை ஒரு காலத்துல பார்த்து எப்படி பார்த்தாங்களோ பெண்கள், அது மாதிரி உதயசூரியனை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சின்ன மக்களுக்கு என்ன தெரியும்னா ரெட்டையில தான் தெரியும். அது எம்ஜிஆர் காலத்துல இருந்து ரெட்டையில, இது 2 தான் மக்களுக்கு தெரியும். பெரும்பான்மை சின்ன தெரியாது. ஏதாவது சுயேட்சை நிற்கிறாங்க, கூட்டணி கட்சி நிற்குதுன்னும் போது அதோட ரிசபல்ஸ் வந்து அதுக்காக போடுவாங்களே தவிர மக்களுக்கு தெரிஞ்சதுங்கிறது இந்த பிரதான 2 சின்னம் தான். தாமரையெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது, பாஜகவையும் தெரியாது, மக்களுக்கு சுத்தமா தெரியாது. ஆனா கிராம மக்களுக்கு இன்னும் சொல்ல போனா ரெட்டை எடப்பாடியவே சில கிராமங்களுக்கு தெரியல. நீங்க எடப்பாடியவே நீங்க வந்து சாதாரண கூலி வேலைக்கு போறவங்க, நகரத்தோட தொடர்பு இல்லாதவங்க, பெரு அளவுல மாதிரி அரசியல் கண்ணோட்டம் இல்லாத பெண்கள் ஆண்கள் கிட்ட போய் நீங்க நான் சொல்றது பொய் நீங்க பாருங்க, நீங்க போய் போட்டோ கொண்டு போய் காட்டுங்க, இவர் யாருன்னு காட்டுங்க. இவர் யாருன்னு காட்டிங்கன்னா அவங்களுக்கு சொல்ல தெரியும், யாருன்னு அவருக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாது. அப்ப எடப்பாடி இப்போ சமீப காலமா உருவான அதிமுக தலைவர் 3 ஆண்டுகள் 2 ஆண்டுகள் தான் அவர் பிரபலம் ஆகுறாரு. அதிமுக ஓட்டு போட்ட மக்களுக்கு எடப்பாடியே தெரியாதுன்னும் போது அண்ணாமலையவோ பாஜகவோட சின்னத்தையோ அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்கிறது தான் யதார்த்தம்ங்கிறத புரிஞ்சுங்க. கலா யதார்த்தம் கிராம மக்களுக்கு. இது நார்த் இந்தியா மாதிரி இங்க கிடையாது. அதனால அண்ணாமலைக்கு வந்து இந்தியா தமிழ்நாடு முழுக்கவே வந்து பாஜகவோட சின்னம் பரவலாக கிராம மக்களுக்கு தெரியாத போது அது ஆட்டோமேட்டிக்கா முதல்ல உதயசூரியன், ரெண்டாவது இடம் வந்து இன்னைக்கு வந்து உதயசூரியனுக்கும் ரெட்டலைக்குமான இடைவெளி, ரெண்டாவது இடைவெளிக்கு ரொம்ப அதிக கேப் இருக்கிறத நான் உணர்றேன் பயணத்துல.
ஓ, 2019ல ஒரு
வெளிப்படையா சொன்னா ரெண்டாவது இடம் 19ஓட கூட இருக்கும். 19ல நான் அதை முதல்ல நம்ம பேசியிருக்கல, 19ல நமக்கு ஒரு நாடாளுமன்றம் கிடையாது, நம்ம எதிர்கட்சி. அப்பவே நான் இதோட அடிச்சு தூக்கணும். இன்னைக்கு வந்து இன்னொரு பின்புலம் நமக்கு பெரிய பேக் வந்து 3 வருஷத்துல வந்து பெண்களுக்கான நலத்திட்டங்கள் சாதனை இருக்கு.
தமிழ்நாடு
இது வரைக்கும் இல்லாத ஒரு பின்புலம் திமுகவுக்கு எனக்கு தெரிந்து திமுக எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா இப்படி ஒரு பின்புலம் திமுக இது வரைக்கும் இல்லை.
முதல்வருடைய
பெண்களை வந்து ரெட்டலை கோட்டை பெண்கள், பெண்கள் மத்தியில், கிராமத்து பெண்கள் மத்தியில வந்து உதயசூரியனை பிரபலப்படுத்த தன்மைங்கிறது இந்த 3 ஆண்டுகள்ல எனக்கு தெரிஞ்சு 30-40 வருஷத்துக்கு உள்ளார வந்து இவ்வளவு பெரிய பின்புலம் உதயசூரியனுக்கு கிராம மக்கள் மத்தியில் கிடைச்சதில்லை. ரெட்டையில தான் அங்க செல்வாக்கு பெற்றிருந்தது. அந்த இடத்துல பெண்கள் வந்து உதயசூரியனை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து நான் சொன்ன மாதிரி தளபதியோட அலை ஒரு முக்கிய காரணமா இருக்குதுங்கிறது தான். அதனால அந்த கேப் வந்து ரொம்ப அதிகமா இருக்குது. ரெட்டலையை ஞாபகம் வச்சு போடுறவங்க தான் சில பேர் வருவாங்க. ரெண்டாவது இடம் காலியா இருக்குன்னே சொல்லுவேன் நான். அப்போ ரெண்டாவது இடத்துக்கார ரொம்ப தள்ளி தான் இருக்குது. அப்ப ரெண்டாவது இடமே தள்ளி இருக்கும்போது மூணாவது இடத்துல தான் பாஜக மாதிரி கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்ப சில இடங்கள்ல யாராவது சுயேட்சைகள் அல்லது வேற யாராவது வந்தாங்கன்னா ஒன்று ரெண்டு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துலயாவது பாஜக ரெண்டாவது இடம் வர முடியுமா அப்படின்னு பார்க்கலாமே தவிர மக்கள் மத்தியில் அப்படி கிடையாதுங்கிறதும் ஊடகங்களும் மற்றவங்களும் சொல்ற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறது தான் உண்மை.